நண்பர்கள் அனைவருக்கும் நல்வணக்கம்ங்க. நீங்கள் இந்த பதிவில் பார்க்கிறது ஒரு நல்ல பெருங்கூட்டான பழைய வர்க்கத்திற்கு க்ளீன் உதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காங்கேயமின காளையை போன்ற உடல் கட்டமைப்பு கொண்ட ஒரு மயிலை மாடு மற்றும் இது வந்து பார்த்திங்கன்னா கன்று காளை கன்று ஈன்றி உள்ளதுங்க.
கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. குணத்தில் ஒரு குழந்தை கூட அடியில் வந்து அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வரலாமுங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. நம்ம பதிவுகளை நீங்கள் ரெகுலராக பார்த்தாலே தெரியுங்க. நம்ம அனைத்து மாடுகளையும் பழைய வர்க்கம் அப்படின்னு சொல்கிறது கிடையாதுங்க. அதற்கான அங்க லட்சணம் 100க்கு 100% இருந்தால் மட்டுமே நம்ம சொல்கிறோமுங்க. நீங்கள் இந்த மாடு பாருங்கள், நல்லா பால் மயிலை கலர்லிங்க. அந்த திருவுகொம்பு அமைப்பு பழைய வர்க்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு என்றால் அந்த திருவுகொம்பு அமைப்புங்க. நீங்கள் இப்போ நாட்டின மாடுகள், குறிப்பாக காங்கேயம் மாடுகளினுடைய கணக்கெடுப்பு எடுத்தால் ஒரு 100ல் 2 மாடுகளுக்கு மட்டுமே இந்த ஒரு பழைய வர்க்க அமைப்பு வருதுங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இதனுடைய பிரீடு வந்து டெட்லைனுக்கு போயிடுச்சுங்க. ஆரம்ப காலத்தில் பழையகோட்டை என்கிற ஊரில் ஒரு சமஸ்தானத்தில் வந்து அவங்க இந்த மாடுகளை வாங்கி வளர்த்து சேகரித்து ஒரு பிரீடு உருவாக்குனாங்க. இப்போ வந்து இது ஒரு எக்ஸ்டென்ட் ஸ்டேஜுக்கு போயிடுச்சுங்க. ஸோ இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடுங்க. கொண்டு போய் நம்ம நிச்சயமாக ஒரு 10 ஈத்துக்கு சேர்த்து வச்சுக்கலாமுங்க. மாடு அந்த அளவுக்கு நல்ல தெளிவான மாடு. ஒரு மாடு வைத்திருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு தனித்துவமான மாடாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு டவுட்டுமே கிடையாதுங்க. குணத்தில் நல்லா ஸ்டார் குவாலிட்டிங்க. அழகுலையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஷோக்கு நிறுத்துனீங்கன்னா அனைவரும் பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல பால் மயிலை கலரில் நல்ல ஒரு திமிலேற்றமான மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. இந்த மாடு உங்களுக்கு தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணி தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.